அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை எப்படி அமைகிறது, இந்த தேதிகளில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதலாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதி ஜென்ம ராசியை விட்டு விலகி ரெண்டு மூன்று நான்கு ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் பயிற்சியை சந்திக்கிறார். அஷ்டமத்தை விட்டு விலகுகிறாருங்க புதன். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயத்தை விட்டு விலகுகிறார். இப்படி அதிரடியான மாற்றம் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படும் போது இந்த வேளையில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் தருணம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் கடகராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. இந்த வாரத்தின் துவக்கத்தில் ஆட்சி பலம் பெற்று ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சந்திரன் அதற்கு பிறகு ரெண்டு மூன்று நான்கு ஐந்து என பல இடங்களை வலு சேர்க்க போகிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் காரிய தடைகளை விலக்கி முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் தனஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். சுகஸ்தானத்தையும் வலுப்படுத்த போகிறாருங்க. எனவே ராசியின் அதிபதியான சந்திரன் திட்டமிடுதலை காட்டிலும் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் எளிதில் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே நிச்சயமாக புதிய வாய்ப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மிக பெரிய அளவில் தடை என்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட உறுதியாகவே விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான குரு பகவான் லாபஸ்தானமாகிய பதினொன்றில் வலம் வருகிறாருங்க. குரு லாபத்தில் இருப்பது நினைத்தபடியே எந்த விதமான தடையும் சிரமமும் இன்றி அனைத்து வகையான பணிகளையும் திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருந்த பல காரியங்களை விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. குரு பகவான் லாபத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் போதிய அளவிற்கு வருமானம் கிடைக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். ஆனால் அதே வேளையில் மனதிற்கு பிடித்த விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. சுப விரயங்கள் அதிகரிக்கும். பல்வேறு வகையில மனதை வாட்டி வதைத்து வந்த பல்வேறு வகையான சங்கடம் நிறைந்த பணிகள் இந்த தருணத்தில் மறைந்து நன்மை நிறைந்தவையாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது வீண் விரய செலவுகளை உறுதியாக கட்டுப்படுத்துவதோடு குடும்பத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி அஷ்டமத்தில் சனி நிலை கொண்டிருந்தாலும் கணிதத்தின்படி சனி பகவான் மிக வலுவாக ஒன்பதாம் இடத்தில் நுழைந்து விட்டார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக உண்டு. இந்த வேளையில் பல்வேறு வகையான குறுக்கீடுகள், சிக்கல்களை மிக சிறப்பாகவும் நிதானமாகவும் கையாண்டு முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது என்பதை சனி திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். தொழில்துறை, வியாபாரம் சார்ந்த பணிகளிலும் இந்த தருணத்தில் புதிய முதலீடுகளை அளவாக மேற்கொள்ளலாம். அஷ்டம சனியின் பாதிப்புகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்தபடி தனித்து செயல்பட்டாலும் சரி, கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் எவ்வித சிரமமும் சிக்கலும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்பதில் நிலை கொண்டிருக்கிறார் ராகு. எந்த ஒரு பணியை நினைத்தாலும் பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராகுவின் அமைப்பால் வெற்றிகரமான சூழல் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது. பெரிய அளவுல தடை என்று நினைத்த காரியமும் இது நிச்சயமாக நமக்கு கிடைக்காது என்று நினைத்த விஷயங்களும் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவும் தைரியஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். எனவே உறுதியாகவே இந்த தருணத்தில் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்தையும் நிச்சயமாக நீக்கி தெளிவாக சிந்தித்து சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த வேளையில் செவ்வாய் வலுவாக விரயத்திலிருந்து விலகி ஜென்மத்திற்குள் நுழைகிறாருங்க. ஏற்கனவே ஜென்மத்திற்குள் வந்து நீச்சம் பெற்று வக்ரம் பெற்று பிறகு வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று பிறகு மீண்டும் பலம் பொருந்திய அமைப்பில் ஜென்மத்திற்குள் நுழைவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வீண் விரய செலவுகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலையும் வருமானத்தையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல யோகம் உண்டு. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதோடு பல்வேறு வகையான கடன் சார்ந்த நெருக்கடிகள் உள்ளிட்ட பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக அற்புதமாக சூரியன் மிக வலுவான அமைப்பில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் இந்த வாரத்திற்கு பிறகு உச்சம் பெறுகிறார். அதற்கு முன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு சூரியனின் அமைப்பால் அலைச்சல் குறையும், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். நினைப்பதை காட்டிலும் பல பணிகளை திட்டமிட்டு நுணுக்கமாக செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரனும் அவருடன் இணைந்து உச்சம் பெற்று வக்ரகதியில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் பாக்கியஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாகவும் இரட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிலும் மாற்றப்படுகிறது. எனவே புதிய வாய்ப்பு உறுதியாகவே உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து விதமான பணிகளிலும் உச்சம் பெற்ற சுக்கிரன் ஒன்பதாம் இடத்தை வலு சேர்ப்பதோடு மட்டுமல்லாது சூரியன், ராகு, புதன், சனி என பல கிரகநிலைகளுடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் உறுதியாகவே லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில், வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கிறார். ஏற்கனவே பாக்கியஸ்தானத்தில் நுழைந்து வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று பிறகு மீண்டும் தற்போது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைவது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே இந்த வேளையில் அஷ்டமத்தை விட்டு விலகக்கூடிய புதனின் அமைப்பால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த வாய்ப்புகளும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள பெருவாரியான கிரகநிலைகள் பாக்கியஸ்தானத்தை வலு சேர்க்கும் போது உறுதியாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் இரட்டிப்பாக அமைவதோடு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் அற்புதமான நேரமாகவும் நிச்சயமாக அமையும்.